Sindhu Bhairavi today episode. வீட்டுக்கு வந்துடுறாங்க. சென்னையிலேருந்து வீட்டுக்கு வந்ததுமே சிவா எல்லாம் நல்லா சுற்றி பார்த்தீங்களா? ஆம் பெரியம்மா. சரி நீங்கள் டயர்டாக இருப்பீங்க, போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க. அடுத்து நம்மளுடைய சிவா வந்து இல்லை ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாங்க. கிளம்பும் போது அங்கே ஸ்னேகா இருந்துட்டு, சிவா நான் பேசணுன்றாங்க. பேசுகிறதுக்கு டைம் இல்லை, எனக்கு நிறைய வேலை இருக்குது. ஓ, உன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு சுற்றும் போதெல்லாம் உனக்கு நல்லா இருந்துச்சு, ஆனால் இப்போ நான் உன்கிட்ட பேசணும்னு சொல்லும் போது தான் வேலைன்னு சொல்லிட்டு இருக்கல சிவான்றாங்க. சிவா, ஆனால் நீ ஒட்டு மொத்தமாக மாறிட்ட சிவா, கொஞ்சம் கூட உனக்கு என் மேலே பாசன்றதே கிடையாது, இந்த அளவுக்கு நீ இருப்பேன்னு நினைக்கவே இல்லை சிவா அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம சிவா இருந்துட்டு, இங்கப்ப நான் சிந்து மேலே பாசமாக இருந்தால் உனக்கு என்ன வந்துச்சு, எப்போ பார்த்தாலும் நான் மேலே பாசமாக இருக்கேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்ட்டு ஏதாச்சும் ஒன்று நொய் நொயின்னு கேட்டுக்கிட்டு தான் இருப்பியான்றாங்க. சிவா, உனக்கு ஒன்று தெரியுமா இல்லையா, நம்ம காதலிச்சிருந்தோம் சிவா, ஆனால் அதை நீ மறந்துட்டியா, ஏன் இப்படி இருக்க, மறக்கல, இப்போ என்ன அதுக்குன்றாங்க. நீ ரொம்பவே தப்பு பண்ணிட்டு இருக்க சிவா, நீ பண்ணிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை. ஆமா சரியில்லை என்னன்றாங்க. இங்கே பாரு சிவா, நீ என்னுடைய ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறேன்னுவாங்க. அப்போ தான் சிவாவுக்கு புரிய வருது, ஓ உன்னுடைய ஹாஸ்பிட்டல், அப்போ இந்த ஹாஸ்பிட்டலை விட்டு எனக்கு கிளம்ப சொல்கிற சிவா, நான் அப்படி சொல்லலைன்றாங்க. இல்லை இல்லை உன்னுடைய அப்பா கிட்ட போய் பேசலாமான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ நம்ம சிவா இருந்துட்டு வேலையை ரிசைன் பண்ணிடுறாங்க. உடனே ஸ்னேகாவும் அவங்களுடைய அப்பாவும் அதிர்ச்சி ஆகுறாங்க. சிவா, என்ன சிவா ஹாஸ்பிட்டலை விட்டு போறியா, என்ன ஆச்சு, இப்போ வேலையை விட்டு போகிறதுக்கான காரணம் உங்கள் பொண்ணு தான் சார்ன்றாங்க. ஸ்னேகாவா, ஸ்னேகா என்ன பண்ணான்றாங்க. இல்லை அப்பப்போ ஸ்னேகா நிறைய விஷயத்த சொல்லியிருக்கா, அப்போ தான் எனக்கு புரியல, ஆனால் இப்போ புரியுது, நான் இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், ஆனால் நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறா. புரியல, நீ அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்யணும்னா நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி உங்கள் பொண்ணு சொல்ல வரா சார். அப்படி எல்லாம் ஒரு கண்டிஷனோட தான் நீங்கள் இருக்கணுன்றதுக்கு எந்த ஒரு அவசியமும் கிடையாதுன்றாங்க. அதனால எனக்கு இந்த வேலை வேண்டாம், நான் கிளம்புறேன்னுவாங்க. என்ன ஸ்னேகா பண்ணி வச்சிருக்க, சாரி டேடின்றாங்க. சிவா காலில் விழாத கொரியா ஸ்னேகாவுடைய அப்பா கெஞ்சி கதறுறாங்க. இல்லை சிவா, நீங்கள் இதெல்லாம் ஒர்க் பண்ணணும் சிவா, இப்போ நீ ஒர்க் பண்ணலைன்னு எப்படி சொல்லு, ஒர்க் பண்ணலன்னு எப்படின்னு புரியலன்றாங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்வாங்க. இல்லைப்பா நான் உண்மைதான் சொல்லிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு நீ போக வேண்டான்றாங்க. என் பொண்ணு ஏதோ தெரியாத அப்படி பேசிட்டா அப்படின்றாங்க. உங்கள் பொண்ணு தெரியாதெல்லாம் எதுவும் பேசலை, அவள் தெரிஞ்சு பேசுகிறா, இனி எனக்கு இந்த வேலை வேண்டாம், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. ரொம்பவே கவலையாக இருக்குது அவங்களுக்கு, ச்சே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ நம்ம சிவா கிட்டே கேட்டு பார்ப்பாங்க. ஆனால் சிவா என்னால் இங்கே செய்ய முடியாது அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதை கேட்டதுமே ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சிவா வரட்டுமா, இதே உங்களுடைய ஹாஸ்பிட்டலோடைய கடைசி நாளாக இருக்கணும் வர்றது அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கு அடுத்து டேடின்றாங்க, போதும் நிப்பாட்டி, என்ன பண்ணி வச்சிருக்க நீ தெரியுமான்றாங்க. ஏன் இப்படி பண்ண ஸ்னேகா? இல்லை டேடி, அது வந்து என்ன வந்து போய் இப்போ பார்த்தியா எவ்வளோ பெரிய விஷயம் ஆயிடுச்சு, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டு அப்பா பல முறை நான் சொல்லியிருக்கேன்ல, ஆனால் எதை பற்றி கேட்காம நீ இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணி வச்சிருக்கோ அப்படின்ட்டு பிடிச்சி பயங்கரமாக திட்டி விட்டுறாங்க. நான் என்ன பண்ணட்டோன்றாங்க. என்ன பண்ணட்டோன்னா என்ன ஸ்னேகா, இப்போ சிவா இல்லைன்னு இந்த ஹாஸ்பிட்டல் எப்படி மெயின்டைன் பண்ண முடியும் சொல்லு? சிவா இருந்ததுனால இந்த ஹாஸ்பிட்டல் நல்லாவே டெவலப் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ சிவா இல்லைன்னா இந்த ஹாஸ்பிட்டல் நல்லா டெவலப் பண்ண முடியும்னு நீ நினைக்கிறியா சொல்லு அப்படின்றாங்க. இனிமேல் ஒருத்தருமே வந்து வரமாட்டாங்க, நம்மளுக்கான செலவுக்கான பணம் நீ என்ன பண்ணுவ, நம்ம ஹாஸ்பிட்டல் அவ்வளோதான் ஃபுல்லாக டவுன் ஆகிடும், என்ன நினச்சிட்டு நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? டேடி இப்படியெல்லாம் நடக்கும் இப்படியெல்லாம் நடக்கும் நான் பல முறை நான் உனக்கு சொல்லியிருக்கேன் ஸ்னேகா, வார்ன் பண்ணி விட்டு இருக்கேன்றாங்க. ஆனால் நான் சொன்னதை செஞ்சிருந்தேன்னா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கவே வந்திருக்காதுன்றாங்க. தேவையில்லாமல் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்போ இவ்வளோ பெரிய விஷுவாக்கி விட்டுட்டேன்றாங்க. எல்லா பிரச்சனைக்கும் காரணமே நீ மட்டும்தான்றாங்க. கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே உனக்கு கிடையாதா அப்படின்ட்டுலாம் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து டாடி நான் தெரியாத பண்ணிட்டேன், சரி என்ன பண்ணுறதுன்றாங்க. என்ன பண்ணுறதுன்னா என்ன பண்ணலாம் சொல்லு அப்படின்றாங்க. இவ்வளோ பெரிய விஷயம் ஆயிடுச்சு, இனி என்ன பண்ண முடியும் நம்மளாலன்றாங்க. மறுபடியும் சிவா கிட்ட பேசி தான் பார்க்கணும் அப்படின்ட்டு ஸ்னேகாவுடைய அப்பா சொல்லிட்டு போகிறாங்க. ஸ்னேகா இருந்துட்டு, ஐயோ ஸ்னேகா அவசரப்பட்டு இப்படி பேசிட்டியேடி, இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு சிவா வரலன்னு இந்த ஹாஸ்பிட்டல் எப்படி ரன் ஆகும் அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து சிவா வீட்டில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அவங்க பெரியம்மா, சிவா என்ன ஆச்சுன்றாங்க. பெரியம்மா நான் அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு வந்துட்டேன், ரிசைன் பண்ணி கொடுத்துட்டேன்றாங்க. எனது வேலையை விட்டு வந்துட்டு என்ன சொல்கிற, எனக்கு அங்கே செட் ஆகலை, ஸ்னேகாவுடைய அப்பாவும் ஸ்னேகாவும் பண்ணுறது எனக்கு பிடிக்கல, அதனால நான் நின்றுட்டேன்றாங்க. எனக்கும் கொஞ்சம் நாளாக உறுத்திக்கிட்டே இருந்துச்சு சிவா, நீ சொந்தமாக ஏன் ஒரு சின்ன ஹாஸ்பிட்டலில் கூட வச்சுட்டு பெரிய ஹாஸ்பிட்டலாக கட்டிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவை சொல்கிறாங்க. ஆமாம் பெரியம்மா, நானும் அதுதான் வந்து இப்போ பிளான் பண்ணேன்றாங்க. உண்மையாவ சிவா? ஆமாம் பெரியம்மா, நானே இப்போ அதை தான் வந்து பிளான் பண்ணேன்றாங்க. முதல்ல வந்து சின்னசுலேருந்து ஆரம்பித்து அப்புறம் பெரிய வரைக்கும் நம்ம ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். சூப்பர் பிளான் பார்த்தியா இதுன்றாங்க. சரி நீ இதே மாதிரி பண்ணு, கண்டிப்பாக வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுன்றாங்க. மகா இருந்துட்டு, என்ன சிவா இப்படி பண்ணி வச்சிருக்க, ஸ்னேகாவுடைய ஹாஸ்பிட்டல்லே நீ நல்லா தானே ஒர்க் பண்ணிட்டு இருந்த, நல்ல ஹாஸ்பிட்டலும் கூட, ஆனால் இன்னைக்கு நீ அந்த வேலையை விட்டு வந்திருக்க, என்ன நினச்சிட்டு இருக்க சிவா அப்படின்றாங்க. அதுக்கு நம்ம சிவா இருந்துட்டு, அம்மா உங்களுக்கு அந்த ஸ்னேகாவை பற்றி தெரியாது சரிங்களா, அவள் நல்லவ மாதிரி நம்ம கிட்ட எல்லாம் நடிச்சிட்டு இருக்கா, ஆனால் நீங்கள் எப்போ பார்த்தாலும் ஸ்னேகாவுடைய ஹாஸ்பிட்டல் இருக்கிறது, ஸ்னேகா கூட இருக்கிறது இப்படியெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டாம், எனக்கு நீங்கள் இப்படி சொன்னீங்கன்னா கோவமாக வருதுன்றாங்க. ஏன்னா இனி அந்த ஸ்னேகாவுடைய பேச்சை நம்ம இந்த வீட்டில் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்டதுமே மகா ஷாக் ஆகுறாங்க. எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க நம்ம மகா, ஆனால் கேட்குறதா கிடையாது. என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், இனிமேல் இதை பற்றி பேசுறது டைம் வேஸ்ட்டு தான் அப்படின்னு கோவமாக சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க சிவா. உடனே மகா வந்து என்ன நடந்துச்சுங்க, எதுக்காக சிவா அங்கே வேலையை விட்டேன்னு சொல்லியிருக்கான், இந்த ஸ்னேகா என்ன பண்ணி தொலைச்சாலும் தெரியலையே அப்படின்ட்டு பதட்டமாயிட்டு ஸ்னேகாவுக்கு கால் பண்ணுறாங்க. சொல்லுங்க ஆண்டி என்ன விஷயம்ன்றாங்க. என்னம்மா ஸ்னேகா என்ன நடக்குது, நீ என்னத்தை பண்ண அப்படின்றாங்க. நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. போய் போய் ஏமா இப்படி பண்ணி வச்சுன்றாங்க. கொஞ்சம் கூட உனக்கு இதுன்றதே இல்லையா, எவ்வளோ பெரிய விஷயமா ஆக்கி வச்சுட்ட நீ அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆண்டி நான் வந்து சும்மா எதிர்ச்சியாக தான் சொன்னேன், அண்ணன் சிவா இப்படி ஒரு முடிவு எடுப்பான்ட்டு எனக்கு தெரியலையா அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுறாங்க. ஆண்டி சிவாவை எப்படியாச்சும் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு திரும்ப அனுப்பி வச்சிடுங்க. அது வாய்ப்பு இல்லைம்மா, ஏன்னா அவன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கான், அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது நான் மறுபடியும் வந்து அவனை அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சா அவன் வருவான்னு நீ நினைக்கிறியாம்மா? கண்டிப்பாக அவன் வரமாட்டான்றாங்க. இனிமேல் அவன் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வருவானான்னு கேட்டால் சான்ஸே இல்லைன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அதை கேட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை ஆண்டி அது வந்து இங்கே பாரும்மா, என்ன நடந்தாலும் சரி இனி என்னாலே எதுவும் பேச முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அதை கேட்டுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சிவா கிட்ட பேச முடிஞ்சு அவனை கூட்டிகிட்டு வர முடிஞ்சா நீ பேசுமா, நான் பேசிட்டேன்னு மகா சொல்லிட்டு ஃபோன் வைக்கிறாங்க. அப்புறம் ஸ்னேகா சிவாவுக்கு ரொட்டேட் கால் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சிவா எடுக்கிறதுல டாக்டர் ஸ்னேகா தான் கால் பண்ணுறா, அவளோட ஃபோன் நம்பரை இனி பிளாக்ல போடணும். டாக்டர் என்ன ஆச்சுன்றாங்க. நடந்த விஷயம் எல்லாமே சொல்கிறாங்க. இதை கேட்டு இப்படி எல்லாமா நடந்துச்சுன்றாங்க. ஆமாம் சிந்து, நான் நினைக்கிற மாதிரி அந்த ஸ்னேகா நல்லவ கிடையாது, அந்த ஹாஸ்பிட்டலில் நான் வேலை செய்யணுன்றதுக்காக அவள் எந்த எல்லைக்கும் போவான் அப்படின்ட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு சிந்து இருந்துட்டு டாக்டர் இப்படியெல்லாம் கூட யாராச்சும் இருப்பாங்களா என்ன, இந்த அளவுக்கு மோசமாக இருக்காங்க, நான் தான் சொல்கிறேன்ல இந்த மாதிரி கேவலமான வேலைகளை பண்ணுறதுக்குன்னே இருக்காங்க சிந்து அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால தான் இப்போ நான் அவளுடைய ஃபோனமும் எடுக்கலைன்றாங்க. எனக்கு அவளை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சிவா அங்கேருந்து போயிடுறாங்க. டாக்டர் நீ இந்த வேலை செய்யணுன்றது எந்த ஒரு அவசியமும் இல்லை டாக்டர், சின்னசாக ஆரம்பித்து கூட நம்ம பெருசாக வந்து முன்னேறிடலாம், கவலைப்படாத அப்படின்னு சிந்து மோட்டிவேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறமா அங்கேருந்து சிவா வெளியே போயிடுவாங்க. மறுபடியும் ஸ்னேகா ரொட்டேட் கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் நம்ம சிந்துவுக்கு சரியான கோவம் வந்துட்டு ஃபோனை அட்டன் பண்ணிட்டு உனக்கு என்னடி பிரச்சனை, என்ன விஷயம், எதுக்காக என் புருஷனுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கன்றாங்க. உனக்கு வேறு வேலை இல்லையா, இங்கே பாரு சிவாவுடைய ஃபோனை நீயே எடுத்த, பின்ன என்னுடைய புருஷனுடைய ஃபோனை நான் எடுக்காமல் வேற யார் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி செம கியூட்டாக சிந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டுட்டு ஸ்னேகாவுக்கு கோவம் பொத்துட்டு வருது. நீ பண்ணிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை, எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கன்னுவாங்க. இங்கே பாரு ஸ்னேகா, என் புருஷனுக்கு உன்னை பார்த்தாலே கோவம் வருது, அது இல்லாத உங்கள் ஹாஸ்பிட்டலில் அவருக்கு வேலை செய்கிறதுக்கு துளி கூட விருப்பமே கிடையாது. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் இந்த மாதிரி எல்லாம் என் புருஷனுக்கு கால் பண்ணுறது அதை பண்ணுறதுன்ட்டு பண்ணிட்டு இருந்தேன், அப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, ஒழுங்கு மரியாதை ஃபோனை வையா அப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக திட்டிட்டு ஃபோனை வச்சுட்டாங்க. அப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. என்ன ஸ்னேகா சிவா கிட்ட பேச முடிஞ்சுதான் நான் உங்களுடைய அப்பா கேட்கவும் இல்லைப்பா நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், ஆனால் சிவா என்கிட்ட பேசலப்பான்றாங்க. நான் பொறுமையாரு பொறுமையாருன்ட்டு ஸ்னேகா பல முறை படித்து படித்து சொன்னான், கேட்டியா, இப்போ பாரு இந்த நிலைமைக்கு ஆளாக்கி விட்ட, உன்னை என்ன சொல்றதுன்னு தெரியல டாடி, நான் என்ன பண்ணிட்டோம் டாடி, என்ன பண்ணிட்டோமா, பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டோன்னு வேற கேட்டுட்டு இருக்கன்ட்டு ரொம்ப கோவமாக கத்திட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா சிவாவை மறுபடியும் வந்து நேர்லேயே பார்த்து ஸ்னேகாவுடைய அப்பா பேசுகிறாங்க. சிவா, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நீ தான் எல்லாமே, நீ தான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ராசியான ஒரு பையனும் கூட, கரெக்டாக எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணுறது. நீ இப்போ வந்து நீ வரமாட்டேன்னு சொன்னால் என்ன, அது உங்கள் பொண்ணு பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும் அங்கிள்ன்றாங்க.
நீங்கள் என்ன தான் கூப்பிட்டாலும் சரி, இனி நான் அந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுவேன் நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் நினைக்காதீங்க. இனி நாங்கள் ஒர்க் பண்ண மாட்டேன், என்னுடைய முடிவே அதுதான். நான் ஸ்ட்ராங்காக வந்து முடிவு பண்ணிட்டேன். தயவு செஞ்சு இனி நாங்கள் வருவன்றதை எதிர்பார்க்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. கேட்டுட்டு ரொம்ப இமோஷ்னலாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. எவ்வளவோ அந்த இடத்துல நம்ம சிவா கிட்ட அவங்க கேட்டுமே சிவா இருந்துட்டு அவங்களுடைய பதிலை சொல்லிடுறாங்க. இதுதான் என்னுடைய பதில் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நான் அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிறதுனால தான் நீங்கள் இந்த அளவுக்கு வந்து ஒரு ரிச்சான ஒருத்தராக இருக்கீங்க. நான் அந்த ஹாஸ்பிட்டலில் என்னை நல்லா யூஸ் பண்ணிக்கிறீங்களே வச்சு இனி நான் வந்து என்னுடைய திறமையை வச்சு நான் பெரிய ஒரு ஹாஸ்பிட்டலை கட்டிக்கிறேன்ற மாதிரி சிவா வந்து ஸ்னேகாவுடைய அப்பா கிட்ட சவால் விட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது ஸ்னேகாவுடைய அப்பாவுக்கு. டேடி பேசிட்டு வந்தீங்களா, என்ன பேசிட்டு வந்தீங்களா, எல்லாம் முடிஞ்சு போன பிறகு நான் என்னத்தை பேசிட்டோம், எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். அவன் இதோட பெரிய ஹாஸ்பிட்டலை நான் கட்டி காமிக்கிறேன், என்னோட திறமையை வச்சு நீங்கள் அங்கே யூஸ் பண்ணிக்கிட்டீங்க, ஆனால் இதே திறமையை வச்சு நான் எந்த அளவுக்கு முன்னேறேன் பாருங்கட்டு சிவா என்கிட்ட சவால் விட்டு போயிருக்கா. எல்லாத்துக்கும் காரணம் நீ மட்டும்தான் ஸ்னேகா, நீ அவசரப்பட்டு எல்லா விஷயத்தையும் பண்ணிட்ட, கொஞ்சம் நீ பொறுமையாக இருந்திருக்கலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. இல்லை டாடி அது வந்து போதும் நிப்பாட்டி எதுவும் பேசாதன்றாங்க. நீ பண்ண போன ஒரு விஷயத்தினால எவ்வளோ பெரிய விஷயம் ஆயிருக்கு அப்படின்ட்டு கோவப்பட்டு கத்திட்டு இருக்காங்க. இனி நீ எதுவும் தலையிடாது, என்ன பண்ணுறதை நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அப்புறமா சிவா வந்து ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் வைக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. அதுக்காக ஒரு சின்ன ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி எல்லாம் பிளான் பண்ணி அரேஞ்ச் பண்ணுறாங்க. அப்போ அன்னபூரணி அம்மா இருந்துட்டு, இங்கே பாரு சிவா, இது உனக்கு கரெக்டாக ஆகுன்றாங்க. இந்த ஹாஸ்பிட்டல் அவளுக்கு செட் ஆகும். சின்ன ஒரு விஷயத்துலேருந்து பெரிய ஒரு இடத்துக்கு வர்றது சாதாரணமான விஷயம் இல்லை, ரொம்ப கஷ்டம்தான். கஷ்டப்பட்டு தான் நம்ம வர வேண்டியதும் இருக்கும். இல்லை பெரியம்மா, நான் கஷ்டப்பட்டு கண்டிப்பாக வந்துடுவேன்றாங்க. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. அவ்வளோதான் சிவா, இதுக்கெல்லாம் போயிட்டு நம்ம ஃபீல் பண்ணவே கூடாதுன்றாங்க. பெரியம்மா இதுக்கெல்லாம் இனி நான் ஃபீல் பண்ண போகிறதில்ல, இனி சிவா எப்படி முன்னேறேன்னு பாருங்கன்னுவாங்க. இப்போ உன்னை இப்படி பார்க்க எப்படி இருக்கு தெரியுமா, இதே மாதிரி எப்பவும் இருக்கணும் சிவா. அடுத்தவங்களுடைய ஹாஸ்பிட்டல் வேலை செய்கிறது என்றைக்குமே நிலைக்காது. நம்மளுடைய ஹாஸ்பிட்டலில் நம்ம வேலை செய்கிறது மட்டும்தான் அதை நிலைக்கும் சிவா. ஆனால் இன்னைக்கு அது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதுக்கான வேலைகளும் நடந்துட்டுருக்கும். ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நம்ம சிந்து வந்துட்டு, டாக்டரே இப்போ இது உன்னுடைய ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்குது? ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது சிந்து எனக்கு. ஏன்னா என்னுடைய ஹாஸ்பிட்டலில் நான் வேலை செய்யணுன்ட்டு பல நாள் ஆசை எனக்கு. ஆனால் இன்றைக்கி அதை நிறைவேறிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது மனசுக்கு ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குது அப்படின்ட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துகிட்ருக்காங்க. அந்த இடத்துல அவங்களால சந்தோஷத்தை வெளிப்படுத்த முடியல, அவ்வளோ சந்தோஷம். அந்த ஹாஸ்பிட்டலுக்குமே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் வருவாங்க. அப்படியே வந்து நிறைய கூட்டமும் வர ஆரம்பிச்சிருது. டாக்டரே நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்தீங்க, இனி அந்த ஹாஸ்பிட்டலில் நான் இருக்க மாட்டேன், அந்த வேலையை விட்டுட்டு இனி நானே சொந்தமாக வச்சுருக்கேன். அப்படிங்களா, சரின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்காக தெரிஞ்சு எல்லா கூட்டமும் சிவாவுடைய ஹாஸ்பிட்டலுக்கு வருது. ஆனால் இங்கே ஸ்னேகாவுடைய ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய பேஷண்ட்டு போகிறாங்களான்னு கேட்டால் பாதி பேஷண்ட்டு போகிறது கிடையாது. அங்கே மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 10-20 பேஷண்ட்டு மட்டும்தான் போகிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் கூட்டமாக வந்துட்டுருக்கிற ஒரு பேஷண்ட்டெல்லாம் இப்போ வரல. காரணம் சிவா இல்லாததுனால வரல அப்படின்னு தெரிஞ்ச பிறகு ரொம்ப கஷ்டமாயிடுது ஸ்னேகாவுடைய அப்பாவுக்கு. சிவா ஒரு ஹாஸ்பிட்டலையும் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சுட்டு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. என்ன டேடி சிவா ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணிட்டா, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், அவன் எதுவும் செய்ய மாட்டான் பண்ண மாட்டான்னு. ஆனால் இன்னைக்கு அவன் ஹாஸ்பிட்டலே ஓப்பன் பண்ணிட்டான். என்ன ஸ்னேகா பண்ண போகிற டேடி, எனக்கு என்ன தெரியுமா? இங்கே பார், இப்போ எப்படி பண்ணுவே என்ன பண்ணவே தெரியாது, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டம் வரணுன்றாங்க. அதுக்கப்புறமா சிவா, நீ இப்போ ஹாஸ்பிட்டல் ஆரம்பித்ததுனால எங்களுடைய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டம் வரவே இல்லை. உடனே சிவா இருந்துட்டு, இங்கே பாரு ஸ்னேகா, கூட்டம் வர்றதுன்றது வேணும்ட்டு அப்படி வருவாங்க இப்படி வருவாங்கன்றதெல்லாம் கிடையாது. எங்கே ட்ரீட்மெண்ட் நல்லா எடுக்கிறாங்க, எங்கே எடுத்தால் நம்மளுக்கு க்யூர் ஆகுது அப்படின்னு நினச்சி தான் பேஷண்ட் வராங்க. அதை விட்டுட்டு வர்ற கஸ்டமர்ஸ் எல்லாம் நானே வந்து இழுத்துக்கிற மாதிரி பேசிகிட்ருக்க இல்லை, எல்லாரும் தானே வராங்க, நீங்கள் எல்லாம் நான் கட்டாயப்படுத்தி வரீங்களா? இல்லை உங்களை தேடி நாங்கள் இங்கே வரோம் பார்த்தீங்களா, தேடி வராங்க, ட்ரீட்மெண்ட்டு கரெக்டாக இருக்குது எங்கிட்ட, அதனால வராங்க. ஸ்னேகா, உன்னுடைய திறமை இருந்தால், உனக்கு நல்ல ஒரு டேலண்ட் இருக்குல்ல, இருந்தால் நீ அந்த ஹாஸ்பிட்டலில் கூட்டம் வர வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சிவா, நீ ரொம்ப தான் போயிட்டுருக்க, என்னால் முடியாதுன்னு நீ நினைக்கிறிய சிவா, கண்டிப்பாக முடியும். எங்கள் ஹாஸ்பிட்டலை விட்டு வந்து இங்கே ஒரு ஹாஸ்பிட்டலில் சின்ன ஹாஸ்பிட்டல் இதெல்லாம் இதை வச்சுட்டு நீ நடத்திட்டுருக்க, உன்னால் ரன் அவுட் பண்ண முடியும், நீ முன்னேறவ நினைக்கிறியா? ஏன் என்னால் முன்னேற முடியாதுன்னு நீ நினச்சிட்ருக்கியா? கண்டிப்பாக நான் முன்னேறுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ நினைக்கிறது தான் எந்த ஒரு விஷயமும் நடக்காது ஸ்னேகான்றாங்க. சின்ன ஹாஸ்பிட்டலாக இருந்தால் என்ன, சின்ன ஹாஸ்பிட்டலாக இருந்தால் என்ன, மேலே வர முடியாதா என்ன அப்படின்றாங்க. கண்டிப்பாக நான் வருவேன், சாதிப்பேன் ஸ்னேகா, அதை நீயும் பார்ப்ப அப்படின்றாங்க. தேவையில்லாமல் என்கிட்ட பேசிட்டு டைம் வேஸ்ட் பண்ணாமல் இங்கேருந்து கிளம்புறியான்றாங்க. நீ மேலும் மேலும் ரொம்ப காயப்படுத்துகிற, உனக்காக நான் நிறைய வாய்ப்பு கொடுத்துட்டேன் சிவா, லாஸ்ட்டாக ஒரு வாய்ப்பு, லாஸ்ட்டாக எதுக்குமா எனக்கு வாய்ப்பு கொடுக்குற, நீ லாஸ்ட்டாக எனக்கு எந்த வாய்ப்பும் கொடுக்காதன்றாங்க. நீ எதுக்கு வாய்ப்பு கொடுக்குற? நீ என்ன வாய்ப்பு கொடுத்தாலே நான் உன்னுடைய ஹாஸ்பிட்டலில் வந்து ஒர்க் பண்ண போகிறது கிடையாது. அப்படி இருக்கும் போது நீ தேவையில்லாமல் டைம் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்க, சரியா, கிளம்பு கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்லி இன்சல்ட் பண்ணி விட்டுருவாங்க. அப்போ ரொம்ப கோபமாக இருக்காங்க. பண்ணு சிவா பண்ணு, எந்த அளவுக்கு பண்ணிகிட்ருக்கேன் நானும் பார்க்குறேன்றாங்க. ஆனால் நீ பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை சிவா, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக உனக்கு புரியும் அப்படின்ட்டு கோபமாக சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து நாமளும் எப்படியாச்சும் இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ரன் அவுட் ஆகிறதுக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா பிளான் பண்ணுறாங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக நம்ம சிவாவை நம்பிட்டு இருந்தோம், ஆனால் இன்றைக்கி சிவாவே வந்து நம்மளை கைவிட்டுட்டான். அப்படி இருக்கும்போது நாம் தான் ஏதாச்சும் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. இனிமேல் நம்ம எதுவுமே பண்ணாத இருந்தோம்னா அப்புறம் நம்மளுடைய ஹாஸ்பிட்டல் எப்போக்கு எப்போக்குமே டெவலப் ஆகவே ஆகாது. அதனால் எப்படி அந்த ஹாஸ்பிட்டலை டெவலப் பண்ணணுமோ அப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டு இருக்காங்க நம்மளுடைய ஸ்னேகா. அதுக்கப்புறமா ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததும் அவங்க பெரியம்மா உட்கார வச்சுட்டு, சிவா எப்படி போகுது சிவா வேலையெல்லாம்ன்றாங்க. ஆம் பெரியம்மா, ஃபஸ்ட் நாளே வந்து நிறைய கூட்டமாக வருது நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு. அப்படியே சிவா? ஆமாம் பெரியம்மா, பயங்கரமான கூட்டம், உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது. ஸ்னேகா பிரச்சனை பண்ணலா? ஸ்னேகா இன்றைக்கும் வந்தா எங்கள் வர்ற கஸ்டமர்ஸ் எல்லாம் நீயே கூப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு. என்னவா சிவா அவளுக்கு என்ன பிரச்சனையா? அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு யாரும் பேஷண்ட்டுங்க போகிறது இல்லையா பெரியம்மா? அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறவங்களாம் இங்கே வர்றாங்களா? ஆனால் அவங்கள வச்சு கூட நான் கேட்டு பார்த்துட்டு அதுக்கு அவங்க பேஷண்ட்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, உங்ககிட்ட ட்ரீட்மெண்ட்டு கரெக்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க, நீ கரெக்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணுற. அப்படி இருக்கும்போது அவள் தேவையில்லாத பண்ணான்னு வச்சுக்கோங்க, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க பெரியம்மா சொல்கிறாங்க. இனிமேல் அவள் என் வழியில் வரமாட்டான்னு நினைக்கிறேன் பெரியம்மா. அவள் என்னுடைய வழியில் வந்தால் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். சரி ஓகேன்னுவாங்க. மகா இருந்துட்டு, எதுக்காக ஸ்னேகா இந்த அளவுக்கு மோசமாக பண்ணிகிட்ருக்கா? சிவாக்கா அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு வந்துட்டான், இனிமேலும் வந்து அவள் ஏன் அவனை இந்த அளவுக்கு டார்ச்சர் கொடுத்துட்ருக்கா அப்படின்ட்டு நினச்சிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. அப்புறம் மகா கால் பண்ணுறாங்க திரும்பவும், ஆண்டி எனக்கு கஷ்டமாக இருக்குது, சிவா பண்ணுறதை பார்த்தீங்களா? என் பிள்ளை என்ன தப்பு பண்ணா? தப்பு பண்ணல ஸ்னேகா, அவன் அந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணல, அது காரணமும் நீ தான். அப்பப்போ என்னுடைய ஹாஸ்பிட்டலில் நான் சொல்கிறத கேட்கணுன்னா யார் செய்வாங்க சொல்ல? என்னுடைய பையன் அங்கே செய்வான்னு நீ நினைக்கிறியா? அதனால இனிமேலும் வந்து என் பையனுடைய வேலையை கெடுக்கணும்னு நினைக்காதமான்றாங்க. என்ன ஆண்டி நீங்களே இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இப்படியெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்கன்ட்டு நான் நினச்சி பார்க்கல, எனக்கு கஷ்டமாக இருக்கு ஆண்டி. ஏன் ஆண்டி இப்படி பேசிட்டு இருக்கீங்க? ஏன் பேசிட்டேன்னா அதுக்கு காரணமே நீ தானே அப்படின்றாங்க. இங்கே பாரு, என்னுடைய பிள்ளை ஒழுங்காக இங்கே வேலை பார்க்கணும்னு நினைக்கிறியான், ஆனால் அந்த வேலையை நீ கெடுக்கணும்னு நினைக்காத. தயவு செஞ்சு உன்னுடைய வேலை என்னவோ அதை பார்த்துக்கோ, அதை விட்டு இல்லை சிவாவுடைய வேலையை கெடுத்துடணும், அதை பண்ணிடணும் இதை பண்ணிடணுன்ட்டு எந்த காரணத்தை கொண்டும் நினைக்காத. என் பையன் கரெக்டாக இங்கே வேலை பார்த்துட்ருக்கான் அப்படின்ட்டு மகா ஸ்னேகா ரெண்டு கழுவி ஊற்றிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அப்போ ஸ்னேகா இருந்துட்டு, மகா ஆண்டி நானும் உசுரி எனக்காக எல்லாம் பண்ணுறவங்க இன்னைக்கு என்னடனா இப்படி பேசுகிறாங்க, எல்லாத்துக்கும் காரணமே வந்து சிவா ஹாஸ்பிட்டலில் ஆரம்பிச்சிட்டான் தான், இனி அவகிட்ட என்ன பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திமிரு, இல்லை விடக்கூடாது, இப்படியே விட்டோம்னா கண்டிப்பாக எல்லாமே நாசனமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறம் நம்ம நினைக்கிற விஷயம் எதுவுமே நடக்காது போயிடுமே, அப்படி சுற்றி இப்படி சுற்றி லாஸ்ட்டில் இப்படி ஒரு பிரச்சனையாக வந்து மாட்டிக்கிச்சு, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஸ்னேகா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. சிவா ஒரு பூஜை வச்சுருக்கா, அந்த பூஜையை முடிச்சிடலாம் சிவா, ஏன்னா நம்ம குடும்பத்துக்கு ஒரு டிஸ்ட்ரி மாதிரி அது ஒன்று போனால் ஒன்று பிரச்சனையாக வந்துட்டுருக்கு, அந்த பூஜையை நம்ம முடிச்சிட்டோம்னா இனி எந்த பிரச்சனையும் வராதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க பெரியம்மா, அதே மாதிரி பூஜையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பூஜை வீட்டில் வச்சுருக்காங்க.
ஐயரெல்லாம் வச்சு அந்த பூஜை இது பண்ணுறாங்க. கணவன் மனைவி ரெண்டு ரெண்டு பேர் உட்காரணும் அப்படின்ட்டு பக்கமாக உட்கார வச்சு அதுக்கான பூஜைகளை பண்ணி முடிக்கிறாங்க. எல்லாத்தையும் பண்ணி முடிச்ச பிறகு
இனி எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க ஐயருங்களும். இந்த இடத்துல அன்னபூரணி, இங்கே பாரு சிவா, இனி நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நீ கண்டிப்பாக பிஸ்னஸை நல்லபடியாக பண்ணுவ, சரிங்க பெரியம்மான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அப்புறமா மகா இருந்துட்டு, அக்கா நீங்கள் வேற ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க, அதாவது சிந்துவி சிவாவையும் ஒன்று சேர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேலை செய்கிறது எனக்கு தெரியாத நினச்சிட்டு இருக்கீங்களா? ஆனால் நீங்கள் பண்ணுறது எதுவுமே நடக்காது. ஏன்னா கண்டிப்பாக வந்து நான் நினைக்கிறத மட்டும்தான் நடக்கும். எப்படியாச்சும் வந்து சிந்துவி சிவாவை ஒன்று சேர்த்துலாம் உங்கள் மனசு சொல்லுது, அதுக்காக தான் இவ்வளோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியுது. ஆனால் கண்டிப்பாக நான் இருக்கிற வரைக்கும் அவங்களும் ஒன்று சேர்த்தா மாட்டேன். அடுத்து நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள், வெயிட் அண்ட் சிக்கா அப்படின்ட்டு மகா வந்து அன்னபூரனுடைய பிளானை தெரிஞ்சுட்டு அது எப்படி கெடுக்கலான்ட்டு மகா ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல என்ன நடக்க போகுது, மகா என்ன பண்ணி இந்த பிரச்சனையை வந்து பெருசு பண்ணி சிந்துவிய சிவாவையும் பிரிக்க போகிறாங்கன்ட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.